Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில், மேம் அதாவது வந்து சீக்கிரமாக செய்யக்கூடியதானே ஒரு லஞ்ச் ரெசிபி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால இன்றைக்கி ஒன் பாட் ரெசிபியை நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ வந்து சீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடைக்குது. உங்களுக்கு வந்து 1 kg வாங்கினீங்கன்னா 1 கிலோவே 40 ரூபா, 2 கிலோ வாங்கினீங்கன்னா 50 ரூபா, அந்த மாதிரிலாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் அந்த டைமில் வந்து வாங்கி இந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி பட்டாணி சாதம் தான் பார்க்க போகிறோம். நல்லா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சைட் டிஷ் கூட எதுவும் தேவையில்லை. ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சு சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது எவ்வளோ ஈஸியாக குயிக்காக பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னலாம் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து இது குக்கரை வச்சது அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டில் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்கண்ணே, ரொம்ப தேவை கிடையாது. முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் ஆயில். நான் கரெக்டாக ஒரு டம்ளர் தான் நான் செய்ய போகிறேன், ரொம்பலாம் நான் செய்யலை. பிள்ளைங்க 2 பேருக்கு மட்டும்தான் நம்ம செய்ய போகிறோம். ஸோ ஒரே ஒரு டம்ளர் தான் நான் வந்து பாசுமதி அரிசி எடுத்து, இதை பாருங்கள், இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசி எடுத்து நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுட்டேன். 2 தடவை நல்லா வந்து கழுவி எடுத்துகிட்டு ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு முன்னால் ஊற வச்சுட்டேன். ஒரு 30 மினிட்ஸ் ஊறட்டும், கரெக்டாக இருக்கும் நமக்கு போடுறதுக்கு. இப்போ வந்து ஆயில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இதுக்கு அதே மாதிரி நிறைய வந்து பிரிஞ்சி இலை அந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரே ஒரு பட்டை. பட்டை நிறைய போடாங்க, ரொம்ப போட்டால் நல்லா இருக்காது, அது வேறு மாதிரி ஆயிரும், பிரியாணி மாதிரி வேறு மாதிரி ஒரு டேஸ்ட் கொண்டு வந்துடும். அதே மாதிரி ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒன்று. வேறு எதுவுமே நீங்கள் போட வேண்டாம். போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட போட்டுக்கோங்க. இது எல்லாமே நான் ஒரு டம்ளருக்கான அளவு நான் சொல்கிறேன். போட்டுட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கு முன்னால் நம்ம வந்து மிக்சியில் போட்டு, இது வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் போடணும். இதுக்கு காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணக்கூடாது. அதனால் பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகா எடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் பிள்ளைங்க நல்லாவே காரம் எடுப்பாங்கல்ல. நிறைய பேர் காரம் நீங்கள் எடுக்கலைன்னா 3ஓ 2ஓ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். வாசத்துக்காக ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 3-4 போட்டிருக்கேன். மல்லித்தலை, மல்லி வந்து கொஞ்சம் கொத்தமல்லி, அதையும் நீங்கள் வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கோங்க. இது கூட புதினா போட்டு நீங்கள் அரைக்க வேண்டாம். எப்போவுமே எங்கள் அம்மா வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணாலும் சரி எதுலனாலும் இந்த பச்சை மிளகாவையும் மல்லியும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி போட்டுருவாங்க. அப்படின்னா நமக்கு பிள்ளைங்களுக்கு கையில் வந்து எடுத்து சாப்பிட வேண்டியதில்லை, எல்லாமே நல்லா வந்து வதங்கிரும். அந்த சத்தெல்லாம் அப்படி இறங்கிரும் பார்த்தீங்களா அந்த கொத்தமல்லிக்குள்ளது. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். இதை நம்ம அரைச்சி எடுத்து வந்துடலாம். ரொம்ப தண்ணி ஊற்றி பேஸ்ட் அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் திரு திருன்னு அரைச்சா கூட போதும். லைட்டாக அரைச்சிட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்தால் போதும். ஓகே, இப்போ இது இருக்கட்டும். வெங்காயம் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் உங்கள்கிட்ட இல்லைன்னா இது கூடயே இஞ்சியும் பூண்டையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்று தான். என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால நான் போடல. ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க.
கூடவே நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு குறை குறைப்பாக இருந்தால் ஓகே தான். போட்டு சிம்மில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பட்டாணியை நான் உரிச்சு வச்சுருக்கேன். அந்த பட்டாணி வந்து இந்த ஒரு பவுல் அளவுக்கு நான் போடுறேன். பட்டாணி நிறைய போட்டாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து இந்த பட்டாணி இல்லை, நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா நல்லா ஊற வச்சுருங்க. நைட்டில் ஊற வச்சு காலையில் எடுத்துகிட்டு ஒரு விசில் வச்சு அவிச்சிட்டு போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பாஸ்மதி ரைஸில் செய்யும்போது ரொம்ப நேரம் நம்ம விசில் வச்சு வைக்க மாட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து அந்த இது பட்டாணி நல்லா வெந்து வராது. ஸோ கொஞ்ச நேரம் ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா, அங்கே பாருங்களேன், கொஞ்சமாக, அதாவது புதினா வந்து நிறைய போடக்கூடாது இதுக்கு, இந்த சாதத்துக்கு. நம்ம கொஞ்சோண்டு இதை வந்து அரைக்கவும் வேண்டாம், இந்த மாதிரி முழுசாக போட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இங்கே பாருங்களேன், எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரே ஒரு டம்ளர் தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கோங்க. இப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு. தம்பி வாசனை அடிக்குதா? சத்தமாக சொல்கிறா, எனக்கே கேட்க மாட்டேங்குது நீ பேசுறது. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸில் செஞ்சு நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் கண்டிப்பாக எம்டியாக தான் வரும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டாவது இதெல்லாம் சீசன் டைமில் கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. இது நீங்கள் அதாவது பச்சை பட்டாணியில் செய்யும்போது அது தனி ஒரு டேஸ்ட்டு. இப்போ இது நல்ல ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க, கிளறி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் போட்டுக்கிறதுல பார்த்தீங்கன்னா பட்டாணி தான் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. கிளறிட்டு இப்போ நான் வந்து அதாவது ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி வைக்கணும். நம்ம பாஸ்மதினால எப்போவுமே ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி வைப்போம். நான் மிக்சியை கழுவி பாருங்களேன், மிக்சியை கழுவி வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி தான் மிக்சியை கழுவி வச்சுருக்கேன். அதை உள்ளே ஊற்றிக்கலாம். ஓகே, அடுத்தது இன்னொரு அரை டம்ளருக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இது நீங்கள் ஊற்றுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தேங்காய் பால் எடுத்துருக்கேன். அரை டம்ளருக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். வெறுமனையாக நீங்கள் வந்து அந்த தண்ணி ஊற்றினாலும் ஓகே தான். பட் நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி பாருங்கள், அந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம இது வரைக்கும் உப்பே போடல. ஸோ போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொதி, அதாவது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்ம இப்போ கொதிக்கும் போது நம்ம புளிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு தக்காளி நம்ம எதுவுமே போட வேண்டாம். ஒரே ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும்தான் அந்த புளிப்புக்கு. கொஞ்சம் லைட்டாக கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்களேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொதி வந்தோடனே ஒரு அரை லெமனை வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க.
நம்ம குக்கரை மூடிடலாம். குக்கரை நல்லா மூடி, சாரி சாரி தம்பி எடு பா, டைட் ஆயிட்டு. டேய், நம்ம குக்கரை மூடியாச்சு. ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ்வை சிம் பண்ணி கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ். எனக்கு அதுக்கப்புறம்லாம் டைம் தெரியாது, என்னோட குக்கர்களுக்கு நான் அப்படி தான் பண்ணுவேன். ஒரு விசில் சிம் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் உங்களுக்கு 2 விசில் 3 விசில் உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முடிச்சுட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ வந்து எப்படின்னா இதை மூடியை திறந்து அதை கிளறின அது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்களேன், இந்த சாதத்தை வந்து எவ்வளோ ஒரு சூப்பராக நமக்கு வந்து இதே கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக வரும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரும். கரெக்டாக நம்ம அந்த அளவுலோடு நம்ம செய்யும்போது அந்த அளவுக்கு பட்டாணியும் நல்லா வெந்து சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே அளவுலோடு செய்யுங்க. அதை எடுத்து காமிக்கணும்னு நினைக்கும் போது டக்குன்னு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம அதை வந்து எடுத்து டேஸ்ட் பார்த்துடலாம். அது வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம போட்டிருக்கோம், அதனால கலர் இப்படி தான் இருக்கும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டில் கொஞ்சம் டேஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நிதானமாக உட்காந்து சாப்பிட்றேன். இதுக்கு வந்து நான் வெறும் பொட்டேட்டோ சிப்ஸு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதுக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம், கொஞ்சமாக வச்சுக்கிறேன். ஸோ இப்போ டேஸ்ட் பார்த்துலாம். வாசனையே நல்லா இருக்குது. அந்த பட்டாணி பார்த்தீங்களா, அங்கே பாருங்களேன், அது நம்ம பச்சை பட்டாணி பார்த்தீங்களா, அது இப்படி போட்டோன்னே எப்படி வெந்துருக்கு. இந்த மாதிரி வேகணும் அப்படின்றது நமக்கு வாயில் போட்டோன்னே நல்லா சூப்பராக இருக்கும். அப்படி கையில் எடுத்தோடனே இப்படி இப்படின்னு மசிச்சிடணும். உண்மையிலேயே இதுக்கு சைட் டிஷ்ஷே உங்களுக்கு தேவை கிடையாது, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் நல்லா அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு இதை வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுங்க. பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களும் இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டைமிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து நம்ம முடிக்கக்கூடியதான ஒரு சூப்பரான ரெசிபி. பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.